அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல். நம்முடைய பிரணவ பீடம் ஆன்மீக அறக்கட்டளையின் சார்பாக ஜோதிட குருகுல பயிற்சி வகுப்பு நடைபெறுதுங்க. மூன்று நாட்கள் நடைபெறும் முழுமையான ஜோதிட பயிற்சி வகுப்பு. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறும் ஜோதிட குருகுல பயிற்சி வகுப்புங்க. இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பில் அடிப்படையிலிருந்து முழுமையான வகையில் பலன் சொல்கிற வரைக்குமான பயிற்சி வகுப்பாக இருக்குங்க. இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஜோதிட முன் அனுபவம் அப்படின்றதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ஆண் பெண் இருபாலருமே இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம். இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பில் ஒரு பிறப்பு ஜாதகத்துக்கு எப்படி முழுமையான வகையில் பலன் சொல்கிறது, ஆருடம் போட்டு எப்படி முழுமையான வகையில் பலன் சொல்கிறது, இந்த மாதிரியான தகவல் எல்லாமே இந்த பயிற்சி வகுப்பில் சொல்லித்தரோம். இந்த பயிற்சி வகுப்பு நீங்கள் படித்து முடித்த உடனே உங்களுக்கு வந்து பயிற்சி வகுப்புக்கான சான்றிதழும் வழங்கப்படும். இந்த பயிற்சி வகுப்பு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று இந்த மூன்று நாட்கள் நடைபெறுதுங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூன்று நாட்களில். இடம் அப்படின்றது நாதகேந்திரா, ஆனைக்கட்டி, கோயம்புத்தூரில் நடைபெறுதுங்க. இந்த பயிற்சி வகுப்புக்கு முன்பதிவுக்கு இங்கே நம்பர் கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. எவ்வளோ ஃபீஸு, என்ன தகவல் எல்லாமே வந்து நீங்கள் வந்து கேட்டுக்குங்க. நம்முடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டு நாங்களும் வந்து இந்த கேபி அஸ்ட்ராலஜியை படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து வகுப்புக்கு கேட்டிருந்தீங்க. எனவே கண்டிப்பாக வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே தான் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறும். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேணாம். கண்டிப்பாக இந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்குங்க. நிறைய பேர் வந்து எங்களுக்கும் இந்த சாஃப்ட்வேர் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எல்லாருக்கும் சொன்ன ஒரே பதில் வந்து குருஜி அவர்கள்கிட்ட நேரடியாக வகுப்பு படிக்கிறவங்களுக்கு தான் இந்த சாஃப்ட்வேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனவே கண்டிப்பாக சாஃப்ட்வேர் வேணுன்றவங்களும் இந்த வகுப்பை முழுமையாக படிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து சாஃப்ட்வேர் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். எனவே கண்டிப்பாக வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறும் இந்த ஜோதிட குருகுல பயிற்சி வகுப்பில் கலந்துங்க. நன்றி, வணக்கம்.